மாநில அரசே மதுக்கடைகளை மூட அதிகாரம் உள்ளபோது திருமாவளவன் மாநாட்டில் திமுக பங்கேற்க என்ன தகுதி உள்ளது? கே.பி. முனிசாமி பேச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ரவுண்டானாவில் சூளகிரி ஒன்றிய அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் வரவேற்புரை பாபு வெங்கடாஜலம், ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ, செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம், தலைமை கழக பேச்சாளர் தனசேகரன், அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனிசாமி ஆகியோர் பங்கேற்று அதிமுகவின் வரலாறு, அண்ணாவின் சாதனைகள் குறித்து விளக்கி பேசினார். திமுக அரசால் மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் திட்டம், வருமுன் காப்போம் ஆகிய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டும் நடைமுறையில் உள்ளதா என்றால் இல்லை. மருத்துவ விரிவான காப்பகம் திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிகிச்சை பெற்றவர்கள் இப்பொழுது இந்த காப்பீடு அட்டையுடன் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளுக்கு சென்றால் அவர்கள் அனுமதிப்பதில்லை, அரசு நிதி வழங்கப்படுவதில்லை என திரும்பி அனுப்பிவிடுகிறார். இதனால் வேதனை அளிக்கிறது. அம்மா ஆட்சியில் ஆண்டிற்கு 4 செட்டு சீருடைகள், பேனா, புத்தகம், பை உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. மாணவர்களுக்கு மிதிவண்டி, மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. இது 45 மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்பட்டது. இவை வாக்காளர்களுக்கு கொடுக்கவில்லை. ஆனால் ஸ்டாலின் வாக்கு வங்கியை கணக்கு வைத்து ஆட்சி நடத்துகிறார். 1000 ரூபாய் கொடுத்தால் வாக்குகள் வரும். கல்லூரி மாணவர்களுக்கு 1000 வழங்கினால் வாக்குகள் வரும் என நினைக்கிறார். தனது குடும்பத்தை மட்டுமே நினைத்து ஸ்டாலின் ஆட்சி செய்கிறார். திருமாவளவன் அக்டோபர் 2ஆம் தேதி அன்று மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதாக கூறி அதிமுகவையும் திமுகவையும் அழைத்துள்ளார். திமுகவினர் இதில் கலந்து கொள்ள என்ன தகுதி இருக்கிறது? மாநில மத்திய அரசுகளுக்கு தனித்தனி அதிகாரங்கள் உள்ளன. மாநில அரசு நினைத்தாலே மதுக்கடைகளை மூடிவிட முடியும். ஸ்டாலின் ஏன் கையெழுத்திட்டு மதுக்கடைகளை மூடக்கூடாது? திருமாமேடையில் திமுக என்ன பேசுகிறது? தேசிய கல்விக் கொள்கையில் மாநிலத்திற்கு ஒரு கொள்கை வகுப்போம் என்று கூறி நினைக்கிறார்கள். மதுவை ஒழிக்க ஏன் கையெழுத்திடவில்லை? இந்த மதுக்கடைகளுக்கு சொந்தக்காரர்கள் திமுகவினர் தான். 918 கோடி அபராதம் கட்டிய ஜெகத் ரட்சன். ஆனால் இதனால் சம்பாதிக்க கோடிகள் எத்தனை? அமைச்சராக இருந்த TR Balu சாராய கம்பெனி வைத்துள்ளார். 50,000 கோடி வருமானத்தை கட்டுப்படுத்த முடியும். கனிமொழி அவர்கள் தமிழகத்தில் கைப்பெண்கள் அதிகமாக இருப்பதால் மதுக்கடைகளை ஒழிப்போம் முதல் கையெழுத்து என்றவர்கள் ஒழிக்கவில்லை. அதிமுக ஆட்சி வந்திருந்தால் ஓசூர், தளி, வேப்பனப்பள்ளி ஆகிய 3 தொகுதிகளுக்கு தண்ணீர் தேவை பூர்த்தி செய்யும் கொடியாளம் அணைக்கட்டி திட்டத்தை கொண்டு வர நினைத்தோம். 2026இல் நிச்சயம் இந்த வாக்குறுதியை அதிமுக நிறைவேற்றும். எதிர்கால வாக்குறுதிகளை அதிமுக கொடுக்கும். மாதம் 1000 ரூபாய் என்ன செய்திட முடியும்? மாதம் 20 கிலோ அரிசி விலையில்லாமல் அம்மா அவர்கள் கொடுத்தார். மாணவர்கள் பயில பல்வேறு கல்லூரிகளில் இந்த மாவட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டது. கருணாநிதி, ஸ்டாலின் ஆகிய இருவர் முதல்வராகி இருந்து என்ன கல்லூரிகள் கொண்டு வந்தனர்? அம்மா ஆட்சியில் ஓசூர் அரசு கல்லூரி, ஊத்தங்கரையில் பாலிடெக்னிக் கல்லூரி, பர்கூர் பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டன. மக்களை ஏமாற்ற புதிய புதிய திட்டங்கள் வருகிறது. இதனால் பயனடைந்தவர்கள் யாரும் இல்லை. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கழக பொதுக்கூட்டம் உறுப்பினர் KPM Satishkumar, மாவட்ட துணை செயலாளர் கலைச்செல்வி ராமன், வர்த்தகணி மாவட்ட இணைச் செயலாளர் சீனிவாசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சிதம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முனிவெங்கடப்பா, ஒன்றிய கழக பேச்சாளர் வேப்பனப்பள்ளி மேற்கு ராமமூர்த்தி, வேப்பனப்பள்ளி கிழக்கு சைலசா கிருஷ்ணன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய குழு தலைவர் பையூர் ரவி, எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் மாதேஷ், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ஜெயபிரகாஷ், கழக நிர்வாக லோகேஷ், மாவட்ட பிரதிநிதி முனிகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராஜ் என்கின்ற ஜெயக்குமார், சுரேஷ், மல்லையன், மாவட்ட கவுன்சிலர் விமலா சண்முகம், ஒப்பந்ததாரன் மஞ்சுநாத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பிரசன்னா, அம்பரீஷ், லட்சுமணன், பாலாஜி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணன், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட தலைவர் கேசவ செட்டி, முன்னாள் ஒன்றிய கலைகள் நிர்வாகி மணி, கழக நிர்வாகிகள் ஜெய்சங்கர் மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், முன்னாள் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு இறுதியாக நன்றியுரை கெலமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இப்படி முழுமையாக ஏரிகளுக்கு தண்ணீர் கிடைக்கின்ற பட்சத்தில் இங்கே விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இன்று தமிழகத்திலேயே தோட்டக்கலை பயிர்கள், அது கீரையாகட்டும், காய்கறிகளாகட்டும், பூவாகட்டும், அதிகமாக விளையக்கூடிய பகுதி வேப்பனப்பள்ளி தொகுதி, ஓசூர் தொகுதி, தளி தொகுதி. இந்த மூன்று தொகுதியிலும் விளைகின்ற காய்கறிகள் தான் தென் மாநிலங்களுக்கே சென்று கொண்டிருக்கிறது. இந்த மூன்று தொகுதியிலும் விளைகின்ற பூக்கள் தான் தென் மாநிலம் முழுவதுமே, ஏன் வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. இவ்வளவு முக்கியமான விவசாயம் உள்ள இந்த பகுதிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்குரிய நடவடிக்கையை திரு ஸ்டாலின் எடுத்திருக்கிறாரா என்று சொன்னால் இல்லை.
அதே போல்தான் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே அன்பு சகோதரர் கல்யாண சுந்தரம் சொன்னது போல ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டாந்தார்கள். முதல் பட்ஜெட்டிலேயே ஏற்கனவே கொடியாலத்தை 280 கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டு வச்சிருந்தோம். முத அனௌன்ஸ் பண்ணியிருப்பார் 110 அறிக்கையில எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சர் தான் இந்த வேப்பனப்பள்ளி, ஒசூர் தொழி மூணுக்கும் தண்ணீர் வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்திருப்பார். அது ஒரு கட்டாயம். 2026இல் மீண்டும் உங்களுடைய ஆசையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமர்கின்ற பொழுது முதல் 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 நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்குரிய முழு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு இன்று நாங்கள் அளிக்கிறோம். நாங்க சொல்ற வாக்குறுதி தொலைநோக்குடைய வாக்குறுதி. சின்ன சின்னதா கொடுத்து மக்களை ஏமாத்தல, நிரந்தரமான தீர்வு ஏற்படக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்து வாக்குறுதி கொடுக்கிறோம். இவங்களை போல அன்னைக்கு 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 மக்களை ஏமாத்தின 1000 கொடுக்குறேன் 1000 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப 1000 கொடுத்துட்டீங்க. அதனால என்ன பலன் நான் கேட்கிறேன். அந்த குடும்பம் ஏதாவது வளர்ந்ததா? சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். புரட்சி தலைவி அம்மா அனைவருக்கும் கல்விக்கு தேவையான அனைத்து உபகரண பொருளும் கொடுத்தார்கள். விரிவான பாதுகாப்பு காப்பீட்டு திட்டம், ஒரு குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய். நாங்க இருக்கிற வரையிலும் ஒரு ஆபரேஷன் நடந்தா முழுமையா தனியார் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்தோம். அதே போல குழந்தைகள் படிப்பதற்காக பல கல்லூரிகளை கொண்டு வந்தோம். இன்னைக்கு இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அக்டோபர் 2 பெண்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை விட்டார். என்னன்னா, இது தொலைநோக்கு சிந்தனையுடைய ஒரு சாராயத்தால் பாதிக்கப்படுகிறார்கள், இதை முற்றிலுமாக ஒழிப்பதற்காக இந்த மாநாடை நான் துவக்கி இருக்கிறேன், நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்து கட்சியும் கூப்பிடுகிறார். அதில் அதிமுகவை அழைத்திருக்கிறார், திமுகவை அழைத்திருக்கிறார். நான் கேட்கிறேன், திமுக இந்த மாநாட்டில் செல்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? ஏனென்று சொன்னால், ஆட்சியில் இருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழக கட்சி. மத்திய அரசினுடைய அந்த அரசுக்கு சில அதிகாரம் இருக்கிறது.
என்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வரை உருவாக்கி.